தயாரிப்பாளர் கிளமன் சார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கூல் சுரேஷ் சொன்னோடனே நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கு வரேன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, அவர் அடுத்த படம் எடுக்கிறாரு, அதில் நான் ஹீரோவாக நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே நான் அதுக்காக தான் வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் அதே வார்த்தையை தான் அவர் உதயாபிரதாவும் சொல்கிறாரு. எனக்கும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்போ இதில் நிறையா பேருக்கு சொல்லி கூப்பிட்டீங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் உங்களுடைய நல்ல மனதிற்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி ஜெயவேல் சார் இயக்குனர், எப்படி ஒரு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்ற ஒரு ஒரு ஆர்வத்தில் ஹாஸ்பிட்டல் வாசலில் நின்று பரபரப்பாக இருப்போமோ, அதே பரபரப்பு இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நீங்கள் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பேரரசர் சார் அவங்க வந்து உங்களுக்கு சில அட்வைஸ் பண்ணாங்க. அதை வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ நம்ம ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு போகிறோம், அந்த என்ன மாதிரி ஏதோ குருட்டு வாக்கில் பேசிட்டு வந்துடும் அப்படின்னு இல்லாமல் அந்த புதிய இயக்குனருக்கு பல அலைவு அறிவுரைகள் சொல்லி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா அவருக்கு தான் தெரியும், அவர் சாதாரணமானவர் இல்லை. மாங்காய் வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் எண்ணெய் வெட்டுறதுக்கும் ஒன்றை வெட்டுறதுக்கும் அருவா செஞ்ச கை அது. அதனால் அவங்கள மாதிரி நல்ல உள்ளங்கள் உங்களை வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷம். அதை விட பர்சனலாகவே எனக்கு இன்னொன்று என்னன்னாக்கா, என்ன நான் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கேன். நான் எதார்ச்சியாக பேரர் சாரோட இன்ஸ்டாகிராமில் போய் பார்க்குறேன். அவர் என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காருங்க இன்ஸ்டாகிராமில். சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு என்னை ஃபாலோ பண்ணுற ஒரே மனிதர் அவர் தான் நினைக்கிறேன். அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். புரியுதுங்களா? நான் அப்போ நினச்சேன், அடடா நான் மொத்தமே ஒரு நாலு பேர் தான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறது. என் நண்பன் சந்தானம், சிம்பு, அப்புறம் லெஜண்ட், நான் ரசிகர் மன்றத்தில் இருக்கிற லெஜண்ட் அவர்கள். அதன் பிறகு நான் தெய்வமாக மதிக்கக்கூடிய பேரரசு சார் தான். ஏன்னா அவர் ஒரு Ajith sir, Vijay sir, captain sir, இப்படி பல ஜாம்பவான்களை இயக்கிய அந்த இயக்குனர் என்ன ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்றப்ப, சார் உங்களை பாதம் தொட்டு வணங்குகிறேன் சார். ஏன்னா இது வந்து ஏதோ நான் அவரை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்ல வரல, அவரோட குணத்தை இது வந்து வெளியில் தெரிய வைக்குது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நேரங்காலம் கருதி போதுமா என்ன பேசவா? போதுமா? இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். எஸ்ஆர் பிரபாகர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். எதுக்கு அப்படின்னாக்கா, நான் இப்போ ஒரு படம் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கேன். அந்த படத்தில் வந்து ஒரு மாண்டேஜ் சாங் வருது. அப்போ வந்து அந்த இயக்குனர் என்கிட்ட சொன்னார், சுந்தரபாண்டியனில் வரும்ல, பஸ்ஸில் போகும்போது மாண்டேஜ், டீ கடையில் இருக்கும்போது மாண்டேஜ், அந்த மாதிரி மாண்டேஜ் சாங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்கள், இப்போ வரும் இயக்குனருக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கீங்க. நன்றி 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 சார். இன்னும் நிறையா பேர். அப்புறம் பொன்ராம் சார், அவ்வளோதான்ப்பா முடிச்சிடறேன்ப்பா. பொன்ராம் சார், நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குது. என்னன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக சார் தெரியும். இது வரைக்கும் என்ன பய எந்த படத்துலையும் பயன்படுத்தவே இல்லை. நானும் விடாமல் அவருக்கு கஜினி முகமது மாதிரி விடாமல் அவர்கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு படத்துக்கும் சொல்லுவார், இதில் கண்டிப்பாக இருக்குங்க, இப்போ என்ன கெட்டப்பில் இருக்குங்க, ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பார்த்துட்டு அடடா இதுக்கேற்ற மாதிரி இல்லை அப்படின்னுவாரு. பாருங்கள், இதுக்கு எவ்வளோ கைத்தட்டல். இதுக்கு இந்த கைத்தட்டலுக்காகவே, உங்களுக்காகவே, கேப்டனுக்காகவே உங்களோட அடுத்த படத்துக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணி தூள் கிளப்புறேன் சார், சரிங்களா? அப்புறம் அவ்வளோதான், வேறு யாரும். மதி சார், கதையின் நாயகனாகவும் தயாரிப்பாளராக இருக்கும் மதி சார், நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் என்னோட குருநாதர் Sundarapandian director S R Prabhakaran. நான் இப்போ இந்த படம் நாற்பத்தஞ்சு படமாக என்னன்னு எனக்கு நான் இன்னைக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் நான் எந்த ஊருக்கு போனாலும் இல்லை எந்த வெளிநாடு போனாலும் என்னை முதல்ல சொல்கிறது நீங்கள் சுந்தரபாண்டியனில் நடித்தவங்கள தான் என்னை அடையாளப்படுத்துவாங்க. ஸோ சுந்தரபாண்டியன் அந்த படத்தில் நடித்ததுனால தான் இன்னும் இந்த நடிகை நான் இருக்கேன்றதை நான் நம்புகிறேன். இதுக்கு எப்போவுமே நன்றி கடனாக இருப்பேன் சார். அண்ட் பொன்ராம் அண்ணன், எங்கள் ஊர் உசிலம்பட்டி, அவர் சுந்தரபாண்டியன் பார்த்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ எத்தனை படங்கள் பண்ணாலும் என்னை இன்னமும் ஒரு நடிகனாக மக்கள் சொல்லி என்னை வாழ்த்துற படங்கள் சுந்தரபாண்டியன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜிகர் தண்டா, தர்மதுரை. நிறைய சொல்லுவாங்க, நான் நடித்த ஹீரோவாக நடித்த படங்களுக்கு சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த படங்களை இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னமும் என்னை நடிகனா, நான் நடிகனா சொல்கிறேன் எனக்கு தெரியல, நடிகனா என்னை கனெக்ட் பண்ணுறாங்க. பொன்ராமனுக்கு என்னுடைய நன்றி. பேரரசு அண்ணன், அவருக்கு நீங்கள் ஒரு வாட்டி கைத்தட்டணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எந்த படம் ஆனாலும் யார் வந்தாலும் அவர் மதிச்சு கூப்பிட்டா வந்து அந்த படத்துக்காக பேசி சப்போர்ட் பண்ணிட்டு போகிறது அது உயர்ந்த உள்ளம், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இயக்குநர்களுக்காக ஒரு மிகப்பெரிய தூண்களில் அவர் ஒரு மிகப்பெரிய தூண். இந்த இயக்குனருக்கும் ஒரு இயக்குனர் கார்டு வாங்கி கொடுக்கும்போது அவர்கிட்ட தான் போனோம். அண்ணன் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. முன்ன பின்ன இருந்தால் கூட எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கும் என்னுடைய நன்றி. மதியழகன் அண்ணன், கல்லன் படத்தில் நான் அவரில் அவர் படத்தில் நான் வேலை செஞ்சுருக்கேன். அந்த படம் மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்தித்த போது கூட அதனால் பணம் வருமா வராதான்னு கூட ஒரு டவுட் இருக்கும்போது இல்லை நான் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி தைரியமாக தில்லா பண்ணார். அவருக்கு அவருக்கு ஒரு பின்னாடி வேற ஒரு முகம் இருக்கு. அதாவது மிகப்பெரிய தொழிலதிபர், கல்வி கல்வியாளர், நார்த் இந்தியாவில் நிறைய அவர் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவருடைய கனவு சினிமா எடுக்கிறது, அவர் கனவு சினிமா, நல்ல சினிமாவை மக்களுக்கு கொடுக்கணுன்றது. அவர் வந்து வாழ்த்துனதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
ஆனால் எனக்கு ஜெயவேல் சார்கிட்ட ஒரு டவுட்டு ரொம்ப நேரமாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சாங் இருக்குல்ல சார், அதில் கியூஆர் கோடு வச்சுருந்தீங்க, அதை ஸ்கேன் பண்ணால் என்ன வரும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் கூகுள் பே, ஃபோன்பே இல்லைன்னா நான் ஹோட்டலில் சாப்பிடும் போதெல்லாம் ஸ்கேன் பண்ணுவேன். பட் இதில் என்ன சார் வரும்? சரி, புது முயற்சி நல்லா இருக்குது, படம் பார்த்துட்டு அப்புறமா ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். RamAbdullahAntony ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜெயவேல் சார் எனக்கு கால் பண்ணி சொன்னார். ஜெயவேல் சார் வந்து ஒரு டைரக்டர், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு லக்கு அது வந்து ஜெயவேல் சார், அது அவருக்கே தெரியாது. நான் சொல்கிறேன் விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நைட் ஷூட்டு மூணு மணிக்கு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் நிறையா மிஸ்டு கால், ஏகப்பட்ட மிஸ்டு கால். என்னடா இது ஒரு ஏழு கால் வந்திருக்கு, என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு தான் கால் பண்ணேன். ஹைதராபாத்லேருந்து கால் பண்ணேன். சார் இது மாதிரி ஒரு படம் இருக்குது, என் பையன் தான் பண்ணுறான், அதில் வந்து ஒரு வில்லன் ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கால். அதுக்கப்புறம் இன்னொரு கால் வந்துச்சு. அது வந்து அனிஷன் ஒரு ப்ரொடியூசர் சார், அவர் வந்து ஒரு போலீஸ் கேரக்டருக்காக கூப்பிட்றாங்க. இது ரெண்டுமே ரெண்டு நாளில் நடந்த ஒரு விஷயம். சடனாக வந்துட்டு டிக்கெட் போடணும், நீங்கள் நேராக வாங்க சார்னாங்க. ஹைதராபாத் போனாங்க. நான் லைஃப்பில் ஹைதராபாத் போனதே கிடையாது, மற்ற இடத்துக்குலாம் போயிருக்கேன், ஹைதராபாத் போனதே இல்லை. அவங்களுக்கு தமிழ் தெரியல, எனக்கு இங்கிலீஷ்னா தெரியும். ஆனால் இங்கிலீஷில் அவங்களுக்கு ப்ரொடியூசருக்கு கரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியல. அப்போ என்ன படம் பண்ணுறீங்கன்னாங்க. நான் இந்த ஃபோட்டோ தான் நான் ஃபஸ்ட்டு நான் அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சாரோட போஸ்ட்டில் சார் இது மாதிரி ஒரு கேமியோ ரோல் இருக்குது, இந்த ராம் அப்துல்லா அப்படிங்கும் போது என்ன ராம அப்துல்லா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் ஷார்ட்டாக வந்து ரா அப்படின்னு சொல்லிட்டேன். சார் படம் பேர் வந்து ரா பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிச்சு, இந்த ஃபோட்டோ இந்த கெட்டப்பை காமிச்சதுக்கப்புறம் தான் என்னை அங்கே கூட்டு போயிட்டு அங்கே ஓகே பண்ணாங்க. ஸோ அதனால் டைரக்டர் சாருக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள்.